தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நார்த் ஃபேஸிங்கில் நூற்றி பதிமூணு குழி கருடமனை. ஃபண்டாஸ்டிக்கான பிளான். அது ஒரு எக்ஸ்பிளனேஷனோட பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இருபத்தி எட்டுக்கு முப்பத்தி ரெண்டரை northfacing, ஈசானம் வளர்ந்துருக்கு. நிறைய அன்பர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த போர்டிகோ இல்லாதனால இந்த பில்டிங் இப்படி கட்டாயிருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கா. கிடையவே கிடையாது. ஈசானம் வளர்ச்சியா இருக்கு. ரெண்டு பில்லரை போட்டு வளர்த்துட்டோம். அதில் பிளாட்டு பாருங்க, நாற்பது அடி ஐம்பது அடி ரெண்டாயிரம் சதுரடி. ஸோ அதில் ஈசான மூலையில போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைக்கிறோம். வாயு மூலையில டாய்லெட்டுக்கு கீழேயே செப்டி டேங்க் அமைக்கிறோம். கன்னி மூலையில மொட்டை மாடியில உயரமா வாட்டர் டேங்க் வைங்க. ஸோ தலை வாசல் உச்சஸ்தானத்தில் ஹாலு, கிச்சன் கம் டைனிங், கன்னி மூலை பெட்ரூம், பீரோவுக்கு உண்டான ப்ரொவிஷன் அதற்கு அட்டாச்சு. இது ஒரு வாயு மூலை ஒரு பெட்ரூம். ஜன்னல் எல்லாமே அடியேன் கொடுக்குற மாதிரியே நீங்கள் கொடுங்க, சென்டர் பண்ணி கொடுக்காதீங்க. பூஜைக்கு உண்டானது இதில் எதுவுமே சேஞ்சஸ் பண்ணாமல் அப்படியே செயல்படுங்க. நூற்றி பதிமூணு குடி கருடமனை, வயது பொறுத்த ஐம்பத்தோரு ஆண்டுகள் செயல்படும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு வரைபடம் இப்போ பார்த்துருக்குறீங்க. இந்த பிளான் மூலமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னாக்கா, நார்த் ஃபேஸிங் ஹவுஸுக்கு போர்வெல், மழைநீர் சேகரிப்பு, சம்பு, வாயுமூலை, செப்டி டேங்க் நாலுமே ஃப்ரண்ட்ல வந்துடும். உயரமான மரங்கள் எல்லாம் மேற்கு தெற்கு பக்கம் வளருங்க. ஈசானத்துல துளசி வைங்க, அக்னியில மாமரம் வைங்க. இது மாதிரி வரைபடம் தேவைப்பட்டுச்சுனாக்கா அல்லது திருத்தம் வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம்.